கஸ்தூரிக்கு ஜாமீன் கொடுங்க, நானும் ஸ்பெஷல் அம்மா தான். ஐகோர்ட் நீதிபதி சுவாமிநாதன் மனைவி உருக்கம், கஸ்தூரி பேசியது தவறு, மன்னிக்கவே முடியாத பேச்சு. மதுவந்தி ஓபன் டாக். நடிகை கஸ்தூரிக்கு ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம் என காவல்துறை தகவல். நடிகை கஸ்தூரிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும். அவருக்கு ஆட்டிசம் பாதிப்போடு கூடிய ஒரு மகன் இருக்கிறார். இப்பாதிப்புக்கு உள்ளான குழந்தைகளுக்கும் அவர் தம் பெற்றோருக்கும் அன்றாட வாழ்க்கை என்பதே ஒரு நித்திய சவால். நானும் கஸ்தூரியை போல ஒரு சிறப்பு அம்மா தான். எனக்கும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மகன் இருக்கிறான் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனின் மனைவி காமாட்சி சுவாமிநாதன் உருக்கமாக நீதிமன்றத்துக்கு கோரிக்கை வைத்துள்ளார். தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசியதாக நடிகை கஸ்தூரி மீது சென்னை எழும்பூர் உள்பட மாநிலத்தில் உள்ள பல்வேறு போலீஸ் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. சென்னை போயஸ் கார்டனில் உள்ள நடிகை கஸ்தூரியிடம் விசாரணைக்கு ஆஜராகும்படி எழும்பூர் போலீசார் சம்மன் வழங்க சென்றனர். அப்போது வீட்டில் அவர் இல்லை. வீடு பூட்டப்பட்டு கிடந்தது. இதையடுத்து சம்மனை வீட்டில் ஒட்டிய போலீசார் கஸ்தூரியை தேடத் தொடங்கினர். தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு சென்னை எழும்பூர் தனிப்படை போலீசார் கஸ்தூரியை கைது செய்தனர். ஹைதராபாத்தில் கஸ்தூரியை சுற்றிவளைத்து போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு அவரை சென்னைக்கு போலீசார் அழைத்து வந்தனர். நீதிபதி ரகுபதி ராஜா முன்பு போலீசார் ஆஜர்படுத்தினர். இதையடுத்து நடிகை கஸ்தூரியை நீதிமன்ற காவலில் வரும் 29ஆம் தேதி வரை அடைக்க உத்தரவிட்டார். இதையடுத்து கஸ்தூரி சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டபோது நடிகை கஸ்தூரி நீதிபதியிடம் சொந்த ஜாமீனில் விடுவிக்கும்படி கோரிக்கை வைத்தார். முன்னதாக 2 குழந்தைகள் வீட்டில் தனியாக இருப்பாங்க, நான் சிங்கிள் மதர் என்று கூறி வாதம் வைத்து இருந்தார் கஸ்தூரி. இருப்பினும் அவருக்கு நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டது. ஏற்கனவே நடிகை கஸ்தூரி சார்பில் இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு செய்தார். அந்த மனு தள்ளுபடியான நிலையில் போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதற்கிடையே தான் நடிகை கஸ்தூரி ஜாமீன் கோரி எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு மீது விரைவில் விசாரணை நடைபெற உள்ளது. இந்நிலையில் தான் நடிகை கஸ்தூரிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிமன்றத்தின் நீதிபதி ஜே.ஆர். சுவாமிநாதனின் மனைவி காமாட்சி சுவாமிநாதன் கோரிக்கை வைத்துள்ளார். காமாட்சி சுவாமிநாதன் தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைப்பின் அகில இந்திய துணைத் தலைவராக உள்ளார். இந்நிலையில் தான் காமாட்சி சுவாமிநாதன் வெளியிட்டுள்ள பதிவில் கூறப்பட்டு இருப்பதாவது: நடிகை கஸ்தூரியின் குழந்தைக்காக ஒரு கோரிக்கை. நடிகை கஸ்தூரிக்கு எதிராக பதிவான குற்றவியல் வழக்கு குறித்து நான் கருத்து கூறுவது முறையாக இருக்காது.
அதே சமயம் அவருக்கு ஆட்டிசம் பாதிப்போடு கூடிய ஒரு மகன் இருக்கிறார் என்றும், அவர் ஒரு தனி மனுஷியாய் அக்குழந்தையை போராடி வளர்த்து வருகிறார் என்றும் அறிந்து கொண்டேன். இப்பாதிப்புக்கு உள்ளான குழந்தைகளுக்கும் அவர் தம் பெற்றோருக்கும் அன்றாட வாழ்க்கை என்பதே ஒரு நித்திய சவால். நானும் கஸ்தூரியை போல ஒரு சிறப்பு அம்மா தான். எனக்கும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மகன் இருக்கிறான். எனக்கும் என்னை போன்ற ஏனைய தாய்மார்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்க தோன்றுகிறது. ஜாமீன் விஷயத்தில் நீதிமன்றங்கள் குழந்தையின் நிலையை கருத்தில் கொண்டு கருணையோடு அணுக வேண்டுமென எதிர்பார்க்கிறோம். ஒரு மாற்றுத்திறனாளியின் தாயாக கஸ்தூரிக்கு என் உடன் நிற்றலை தார்மீக கடமையென நினைத்து இதை நான் பதிவிடுகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தெலுங்கு சமூக மக்கள் பற்றி கஸ்தூரி தெரிவித்த கருத்துக்களை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று பாஜகவைச் சேர்ந்த மதுவந்தி தெரிவித்திருக்கிறார். நடிகை கஸ்தூரியின் பேச்சை பல்வேறு தரப்பினர் கண்டித்து பேசி இருந்த நிலையில் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட யாரும் கண்டனம் தெரிவிக்கவில்லை. கூட்டத்தில் பங்கேற்ற மதுவந்தியும் மறுத்து பேசவில்லை. அது பற்றி பலரும் கேள்வி எழுப்பி இருந்த நிலையில் மதுவந்தி இப்போது மௌனம் கலைத்து பேசி இருக்கிறார். மதுவந்தி அளித்துள்ள பேட்டியில், பிராமணர்களை யாரும் கொச்சைப்படுத்தி பேசக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கூட்டமே நடந்தது. அதில் பங்கேற்று பேசும் போது சம்பந்தமே இல்லாமல் ஒட்டுமொத்த தெலுங்கு சமுதாயத்தையே கொச்சைப்படுத்தி பேசுவது எந்த வகையில் சரியானது? அன்று கஸ்தூரி பேசியதில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. அவர் பேச்சை நான் ஏற்கவில்லை. அது தவறானது. தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தில் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் இருக்கிறார்கள். என் மகனே சாவித்திரியின் கொள்ளுப்பேரன். சிரஞ்சீவியின் ஒட்டுமொத்த குடும்பமும் எங்கள் பள்ளியில் படித்தவர்கள். தெலுங்கு சினிமா ஒரு காலத்தில் மெட்ராஸில்தான் இருந்தது. தமிழ்நாட்டையும் தெலுங்கு மக்களையும் பிரித்து பார்க்க முடியாது. ஒரு குடும்பத்தை தாக்கி பேச வேண்டும் என கஸ்தூரி நினைத்தால் தைரியமாக பெயர் சொல்லி தாக்கி பேசி இருக்க வேண்டும். அதைவிட்டு தெலுங்கர்கள் அனைவரையும் அவமானப்படுத்த வேண்டிய தேவை ஏன் வந்தது? சொல்ல போனால் கஸ்தூரியால் அன்று நடந்த கூட்டத்தின் முக்கியத்துவமே சீர்குலைந்து போய்விட்டது. நீதிமன்றம் அவர் பேச்சை கண்டித்துள்ளது. அதை நான் ஏற்கிறேன். அவர் மேடையில் பேசும் போதே பலரும் சொல்ல முடியாமல் சங்கோஜத்தில் நெளிந்தார்கள். அவர் 20 நிமிடங்கள் பேசினார். ஒட்டுமொத்த பேச்சையும் நான் மறுக்கவில்லை. ஆனால் குறிப்பிட்ட தெலுங்கு மக்களை அவர் பேசிய விதம் தவறு என்று அப்போதே உணர்ந்தேன். நான் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கவில்லை. எனவே மேடையில் என்னால் கண்டிக்க முடியவில்லை.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அதை செய்திருக்க வேண்டும். நான் வீட்டுக்கு வந்த உடன் அவர் பேச்சில் உடன்பாடு இல்லை என்று ட்வீட் போட்டேன். பாஜகவிலிருந்தவர்கள் சிலர் கண்டித்தனர். அதை கூட நான் ரீட்வீட் செய்தேன். அடுத்து கஸ்தூரியே மன்னிப்பும் கேட்டார். அவர் மன்னிப்பு கேட்டுவிட்டதால் செய்த தவறு சரி என்று ஆகிவிடாது. நான் திமுகவை விமர்சித்தால் அரசியல் ரீதியாகவே கேள்வி கேட்பேன். தனிப்பட்ட குடும்பத்தை தாக்கி பேச மாட்டேன். ஆனால் என்னை தாக்குபவர்கள் முதலில் என் சாதியைத்தான் தாக்குவார்கள். அடுத்து குடும்பத்தை தாக்குவார்கள். கடைசியாகத்தான் கொள்கையை தாக்கி பேசுவார்கள். நான் எந்த தனிப்பட்ட சாதியையும் குடும்பத்தையும் விமர்சித்தது இல்லை. கஸ்தூரியின் பேச்சு அந்த வரம்பை மீறிவிட்டது. அது நல்லது இல்லை என்றார். மேலும் நடிகை கஸ்தூரிக்கு ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம் என்று காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. நடிகை கஸ்தூரியின் ஜாமீன் மனு இன்று சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. மனிதாபிமான அடிப்படையில் சென்னை மாநகர போலீசார் கஸ்தூரி ஜாமீனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எனவே இந்த வழக்கில் இன்று கஸ்தூரிக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்புள்ளதென கூறுகிறார்கள்.